விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம tenkasi மாவட்டத்தில் kadayam அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாதாபுரம் அப்படின்றதான இடத்துல 10 ஏக்கர் விவசாய நிலம், 70 அடி கிணறு இருக்குது. 7.5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். விவசாய இடத்துல சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான பிளேஸை ஆக்கிரமிப்பு ஆகாமல் உயரமான அமைப்போடு அதை பயன்படுத்திக்கிற வகையில் 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல 70 அடி ஆழம் கொண்டதான கிணறு, 10 ஏக்கர் விவசாய பாசனம், 7.5 ஹெச்பிக்கான solar water pump installation, motor வந்து கிணத்துக்குள்ளே இறக்குறதான வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த இடத்துல 7.5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல் 22 பேனல் நம்ம பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல 70 அடி ஆழம் கொண்டதான கிணத்துல இருந்து 7.5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் டெலிவரி கொடுத்துருக்குறோம். இங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 10 ஏக்கர் பாசனத்துக்கும் பைப்லைன் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ லாங்கில் எடுத்துகிட்டு போகிற பர்பஸாக இந்த 2.5 இன்ச்சுக்கான ஃபோர்ஸான டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு 7.5 ஹெச்பிக்கான மோட்டார் மூலமான ஒரு பிரமாதமான அவுட்புட்டு நம்ம இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல விவசாய பாசனமாக பார்த்தீங்க அப்படின்னா மரப்பயிர்கள் தான் சாகுபடி பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்னை, நெல்லிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை, இது போன்றதான மரப்பயிர்கள் தான் இங்கே சாகுபடி பண்ணுறாங்க. இந்த மரப்பயிர்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையிலான ஒரு 7.5 HP solar water pump installation A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இது kaytech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்கள். ஸோ இபி வாங்க முடியல, இபி வாங்கியுமே 3 பேஸ் சப்ளை சரியாக இல்லை, எங்களோட டாக்குமெண்ட் எதுவுமே இபியில் சப்மிட்மெண்ட் பண்ண முடியல. ஆல்ரெடி எங்களோட விவசாய இடத்துல இபி சர்வீஸ் இருக்குது, இருந்தாலும் எங்களோட கூடுதலான ஏக்கர் பாசனத்துக்காக சோலார் தேவைப்படுது. எங்களோட போர்லேருந்து கிணத்துக்கு நீங்கள் சோலார் பண்ணி கொடுத்தா போதும். எங்களோட போர் வந்து 1000 அடி ஆழம் இருக்குது, அதனால் சோலார் பண்ணிக்க விருப்பப்படுறோம். எங்கள் இடத்துல இபி இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸாக நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். அதுபோக பார்த்திங்கன்னா நம்மளோட கமர்ஷியல் பிளேஸில், அதாவது தொடர்ந்து நம்ம தண்ணி வியாபாரம் கூட பண்ணலாம், இல்லை தண்ணி வந்து ஒரு ஹாஸ்டலில் பயன்படுத்தலாம், ஒரு ரெசிடென்சியில் பயன்படுத்தலாம். ஸோ அதிகப்படியாக ஒரு போர்வெல் மோட்டரோ ஒரு கிணத்து மோட்டரோ ஓடி நமக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையில் ஒரு கமர்ஷியல் சப்ளை இருக்கிற இடமா கூட இருக்கலாம். இது போன்றதான விவசாய இடம் ப்ளஸ் கமர்ஷியல் தேவைக்கான இடங்களில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.